அந்த மந்திரக்கட்டெல்லாம் உடைச்சி எல்லா சத்துருக்கள் மத்தியில் கர்த்தர் வந்து எங்களுக்கு விடுதலை செய்து எங்களை பாதுகாத்து இது வரைக்கும் வச்சிருக்கிற தேவன். எனக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருந்தது. கர்த்தர் அந்த திருமண தடையை உடைச்சாரு தேவன். ரொம்ப நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. தேவன் அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறமாக ஆம்பளை குழந்தை வேணும்னு சொல்லிட்டு தேவன்கிட்ட கேட்டேன். தேவன் வந்து ஆண் குழந்தையை கொடுத்தாரு. கர்த்தர் பலவிதமான அற்புதங்களை தேவன் என் வாழ்க்கையில் செய்தார். இப்போ கூட போன வாரம் கூட எனக்கு முடியாமல் இருந்தது. ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தது, பலவீனமாக இருந்தது. கர்த்தர் அந்த பலவீனத்துல தேவன் எனக்கு விடுதலை கொடுத்தாரு, சுகத்தை கொடுத்தாரு, பலன் கொடுத்தாரு. எழுந்துக்கவே முடியாது என்னால். கர்த்தர் அந்த சுகத்தையும் பலத்தையும் எனக்கு ஆலயத்துக்கு போகும்போது தேவன் எனக்கு கொடுத்தாரு. தேவ சமாதானம். ரொம்ப கவலை, கடன் பிரச்சனை, ரொம்ப பாரமாக இருந்து கர்த்தர் அதெல்லாம் தீர்க்க தேவன் வந்து வழிவாசலை திறந்தார். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சாரு. இந்த ஏசப்பாவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த இயேசுவை நீங்கள் நேசிக்கும் பொழுது உங்ககிட்ட பொண்ணு பொருளை தேவன் கேட்கல, உங்களுடைய உள்ளத்தை தான் தேவன் கேட்குறார். மனுஷ முகத்தை தான் பார்ப்பான், ஆனால் ஆண்டவர் வந்து உங்களை இருதயத்தை பார்க்குறாரு. மற்றவங்களை நம்ம வந்து நம்மளை வந்துட்டு அவங்களுக்கு தீமையாக இருந்தாலும் கர்த்தர் நமக்கு அதை வந்து நன்மையாய் மாற்றுவார். தேவன் உங்கள் இருதயத்தை நேசிக்கிறாரு. மனுஷன் வந்து ஏதாவது கொடுத்தாதான் நம்மளை நேசிப்பாங்க, ஆனால் ஆண்டவர் அப்படி கிடையாது. தேவன் வந்து நம்மளுடைய எல்லா உள்ளத்திரைகளையும் தேவன் ஆராய்ந்து பார்க்குறாரு. பாவியாக இருக்கிறவங்கள தான் தேவன் வந்து நேசிக்க வந்தார் இந்த உலகத்தில். அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. கர்த்தர் வந்து இந்த உலகத்தை ரட்சிக்க தேவன் மனித உருவமாக இந்த உலகத்துக்கு வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உங்களை ரட்சிப்பார், உங்களுக்கு சமாதானத்தை தருவார், உங்கள் பிரச்சனைகளை நீக்குவார். எல்லாம் நீங்கள் என்ன கேட்குறீங்க, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ, ஏன்னா வேதத்தில் ஒரு வார்த்தை சொல்லுது, நீ விரும்புவது என்னிடத்துல கேள்னு சொல்கிறார் தேவன். அப்புறம் உங்கள் வீட்டில் வந்து சமாதானம் வரும். முக்கியமாக என்ன காரியங்கள் இருந்தாலும் நமக்கு இந்த கவலை, கண்ணீர் அதெல்லாம் போகாது. எப்படி இருந்தாலும் அது ஒரு பாரமாகவே இருக்கும். என்ன இருந்தாலும் பொண்ணு பொருள் எல்லாம் இருந்தாலும் சரி, எல்லா செல்வம் ஆஸ்தி எல்லாம்.